வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா Vazhaithandu Paruppu Usili பண்ண போகிறோம். அதுக்கு வாழைத்தண்டை நல்லா அலம்பிட்டு நறுக்கி மோர் ஜலத்தில் போட்டு வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்க தண்ணியில் லெமனும் புழிஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா லெமன் சால்ட்டு போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். இந்தமாரி வச்சுட்டு அதை அப்புறம் நல்லா ஒட்டை புழிஞ்சு போட்டுட்டு புழிஞ்சு எடுத்துட்டு இந்தமாரி ஒரு தட்டில் இந்தமாரி ஒரு தட்டில் ஸ்டீம் குக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். குக்கரில் ஜலத்தை விட்டு இந்தமாரி ஒரு ஸ்டாண்டை போட்டு இப்படி போட்டு இதை இது வச்சுட்டேன்னா இது ஸ்டீம் குக் ஆகிடும். இதை மூணு விசில் விட்டு எடுத்துக்கணும். அந்தமாரி மூணு விசில் விட்டு இதை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இது நல்லா ஆறணும், ஆறட்டும். அப்புறம் இதை வந்து இது வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு அழாக்கு, கடலைப்பருப்பு கால் அழாக்கு, மொத்தம் ஒன்றே கால் அழாக்கு போட்டிருக்கேன். ஒன்றே இதுக்கு ஒரு அஞ்சு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் இதுமாரி அரைச்சி விடணும். கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைங்கோ. பருப்பு உசிலிக்கு இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா கடலைப்பருப்பு அதிகமாக போடுங்கோ. சாஃப்டாக வேணும் அப்படின்னா துவரம்பருப்பு அதிகமாக போடுங்கோ. இப்போ இதுக்கு தேவையான உப் மஞ்சத்தூள், உப்பு, இந்த இந்த இப்போ பருப்பு பேஸ்ட்டுக்கு மட்டும் நான் உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுருக்கேன். இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டில் எண்ணெயை தடவி வச்சுன்னு விடணும். இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்சின்னு வந்துட்டு பார்ப்போம்.
இப்போ நம்ம வாழைத்தண்டு பருப்பு உசிலிக்கு பருப்பு அரைச்சி வேக வச்சோம் இல்லையா, அது வெந்துருத்தான்னு பார்ப்போம். ஸ்டீம் குக் பண்ணியிருக்கோம், நல்லா வெந்துடுத்து. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஒரு தட்டில் எடுத்து ஆற போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நல்லா ஆற போட்டுண்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு நல்லா ஆறிடும். ஆறினோடனே இதே மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டோம்னா நல்லா நைஸாக பவுடர் மாரி வந்துடும். இது கொஞ்சம் ஆறட்டும், ஆறினோடனே பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பை வந்து பருப்பு உசிலிக்காக சட்டியில் எண்ணெய் வச்சு கடுகு தாளிக்க போகிறோம். கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் போடலை. கடுகு போட்டிருக்கேன், இந்த உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இது இன்னும் பொரியணும். நம்ம அதுக்குள்ளே இந்த ஆற வச்சது வந்து இதை ஆறி எடுத்து இதை வந்து இதில் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணணும். ஆறினோன்னே தான் பண்ணணும். சுட சுட பண்ணினேன்னா அது தொகையல் மாரி போயிடும். சும்மா விப்பரில் போட்டு ஒரு ரெண்டு இப்படி ரெண்டு திருப்பு அப்படி ரெண்டு திருப்பு திருப்பினா போதும். வேறு ஒன்றும் பண்ணணுங்கிறது கிடையாது.
கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டீம் குக் பண்ணின வாழைத்தண்டை இதில் வந்து போடுறோம். நான் இப்போ இது அரைக்கும் போதே, பருப்பு உசிலிக்கு அரைக்கும் போதே அதில் உப்பு போட்டதுனால நான் இதுக்கு உப்பு போடலை. இது கொஞ்சம்னா வதங்கணும். அதுக்குள்ளே இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி விடுவோம். இப்போ இந்த வாழைத்தண்டு எல்லாம் வதக்கியாச்சு. நம்ம பவுட்ரு பண்ண இதில் வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ரொம்ப நேரம் சுற்றக்கூடாது, ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று தான். அதுக்கப்புறம் சுற்றினீங்கன்னா புகையெல்லாம் போயிடும். இதை வந்து நம்ம இதில் போடுறோம். இதை இப்போ நல்லா ஒரு வ இது வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். நிறைய குழந்தைகள் வந்து நிறைய பேர் வந்து பெரியவா கூட சில பேர் எத்தனையோ பேர் வந்து இந்த வாழைத்தண்டுலாம் சாப்பிட மாட்டா. வாழைத்தண்டு ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு, ஹெல்த்துக்கு நல்லது, குடலுக்கு நல்லது. அடிக்கடி வாரம் ஒரு ட்ரிப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ வாழைத்தண்டு ஏதோ ஒரு விதத்தில் சேருங்கோ. இதுமாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா எல்லாம் சாப்பிடுவா. இது வந்து வத்த குழம்பு சாத்துக்கோ, ஒரு சாம்பார் சாத்துக்கு, ஒரு ரசம் சாத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் இது. ரிச் ப்ரோட்டீன், ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே சேர்ந்து இருக்குது இதில். இப்போ இந்தமாரி இந்தமாரி நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது முடிஞ்சு போயிடுத்து. இதேமாரி நீங்களும் உங்கள் ஆற்றுல பண்ணுங்கோ, பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. நன்றி, வணக்கம்.